thalapathy vijay நடிப்பை நிறுத்தினா சினிமாக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுன்னு நடிகை கஸ்தூரி வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. ஏன் அவங்க இப்படி சொன்னாங்க அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம thalapathy vijay கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர்ல கட்சியை வந்து தொடங்கினாரு. வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல கோட் படத்துல நடிச்சிட்டு இருந்த thalapathy vijay அடுத்த ஒரு படத்துல தான் நான் நடிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இதை கேட்ட திரையுலக நண்பர்கள், நலம் விரும்பிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் தொடர்ந்து நடிக்கணும், அவர் வந்து நடிக்கிறத வந்து நிப்பாட்டக்கூடாது, விஜய்னால கோடிக்கணக்கான பிசினஸ் வந்து இருக்கு, அவர் சினிமாவை விட்டு விலகினா சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் கஸ்தூரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல இந்த கருத்தை வந்து அவங்க மறுக்கிறாங்க. விஜய் கடந்த 30 வருஷமா தான் சினிமால ஸ்டாரா இருக்காரு. ஆனா சினிமா 150 வருஷத்துக்கு முன்னாடியே தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிடுச்சு. எந்த ஒரு நபருக்காகவும் சினிமா வந்து நிற்காது. அது விஜயா இருந்தாலும் சரி, அமிதாப் பச்சனாவே இருந்தாலும் சரி, சினிமா தனது பயணத்தை வந்து தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சினிமா என்பது ஒரு கலை, அது அனைவருடைய பங்களிப்பும் சேர்ந்து வளர்ந்து கொண்டே தான் இருக்குமே தவிர அந்த கலைக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு நடிகை கஸ்தூரி வந்து சொல்லியிருக்காங்க. நடிகை கஸ்தூரியுடைய இந்த கருத்துக்கு விஜய் ரசிகர்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க.